இந்த பைரவி வந்துட்டு இந்த அஞ்சலி கிட்ட போயிட்டாலும் ஆட்டம் போடலாம். ஆனா இலக்கியா கிட்ட ஆட்டம் போடவே கூடாது அப்படின்றதுக்கு இது ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டா தான் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா அஞ்சலியாச்சு கூட வந்து பார்த்தீங்கன்னா மறைமுகமா அட்டாக் பண்ணுவாங்க. அதாவது இப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஆபீஸ்ல நம்ம பைரவிக்கு எந்த ஒரு மரியாதையும் கிடைக்க விடாம பண்ணுது. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுல சிந்தாமணி வேலை பார்க்க மாட்டா, என் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக உங்களுக்கு வேலை செய்யணும், அதுக்கு தான் ஒரு வேலைக்காரி வச்சிருக்கல, உங்களுக்கு காஃபி வேணும் டீ வேணும்னா கிச்சன்ல இருக்கு போய் போட்டு குடிங்க அப்படின்ற மாதிரி சொல்லி பைரவியை உண்டு இல்லைன்னு பண்ணாங்க. இப்போ அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட பேச்சை கேட்க மாட்டேங்கிறான். அதே மாதிரி அஞ்சலியால இந்த கார்த்திக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட பேச்சை கேட்க மாட்டேங்கிறான் அப்படின்ற மாதிரி சொல்லி அஞ்சலிய இந்த வீட்டை விட்டு விரட்டணும் அப்படின்றதுக்காகவும் கார்த்திக் கிட்ட இருந்து பிரிக்கணும் அப்படின்றதுக்காகவும் பைரவி அடுத்தடுத்த பிளான் எல்லாத்தையுமே போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவி இந்த கார்த்திக்கு அத்தையா இருந்தாலுமே கூட அவங்க சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா எடுபடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பல நேரங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா எடுபடாது. ஏதோ ஒரு சில நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா எடுபடலாம். அதே மாதிரி அஞ்சலி அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகோட பொண்டாட்டி, அவ என்ன நினைக்கிறா, அவ என்ன பண்ணணும்னு நினைக்கிறா, இது எல்லாமே தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய விஷயமா இருக்கும். அதாவது அவ வந்து பார்த்தீங்கன்னா நினைக்கிறத அவ பண்ணிட்டு போயிட்டே இருப்பான். கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியா ஏமாத்திடுவா. அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வகையிலையும் மாட்டாம தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பைரவியும் எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியை விரட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்ததா என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம இலக்கியா இருந்துட்டு இப்போ ஃபைலும் கையுமா சுத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க அடுத்த கம்பெனிக்கு வேலைக்கு தேடி போக ஆரம்பிச்சிட்டாங்க. என்னதான் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து சொத்தையும் நம்ம கௌதம் கிட்ட இருந்து ஏமாத்தி எழுதி வாங்கியிருந்தாலுமே கூட நம்ம கௌதமும் இலக்கியாவும் அதை ஆசைப்பட்டு மறுபடியும் அடையணும் அப்படின்ற மாதிரி நினைக்கல. புதுசா ஸ்கிராட்ச்ல இருந்து ஆரம்பிச்சு சீக்கிரமா மிகப்பெரிய ஆளாயிரலாம், ஒரு கம்பெனியை தொடங்கி மறுபடியும் அதை முதல் இடத்துக்கு கௌதம்க்கு எப்படி கொண்டு போறதுன்னு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லி இலக்கியாவுக்கு எல்லாம் நல்லாவே தெரியும். அதனால பொறுமையா வந்து இப்ப இருந்துட்டு இருக்காங்க. இப்போ கௌதம் ஒரு பக்கமும் இலக்கியா ஒரு பக்கமும் ஆளுக்கு ஒரு பக்கமா வந்து இப்ப இப்போ வேலைக்கு போறதுக்காக இன்டர்வியூக்கு வந்து போயிட்டு இருக்காங்க. அப்படி போயிட்டு வந்துட்டு இருக்கும்போதுதான் இந்த பைரவி நம்ம இலக்கியாவை பார்த்து பேச ஆரம்பிச்சாங்க. இந்த பைரவி கடைசியில இலக்கியா கிட்ட மன்னிப்பு கேட்கிற நிலைமை வரும் அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இதுக்கு முன்னாடி கௌதம், அதாவது தி கிரேட் பிசினஸ்மேன் கௌதமோட பொண்டாட்டியா இருந்துட்டு இருந்தான். இப்போ வெத்து வேட் ஆயிட்டா. இனிமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பய இந்த இலக்கியாவால ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சுக்கிட்டு அங்க போய் பேசுறது மட்டும் இல்லாம, ஆஹ் இலக்கியா நீ கடைசியில இப்படி நடுத்தெருவுக்கு தான் வருவன்னு எனக்கு நல்லாவே தெரியும், இதுக்குதான் வந்து இப்ப என்ன சொன்னேன் முன்னாடியே கௌதம் விட்டுட்டு போயிடு அப்படின்ற மாதிரி சொல்லி, நீ கௌதம விட்டுட்டு போயிருந்த அப்படின்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் அந்த வீட்டுல சந்தோஷமா நிம்மதியா இருந்திருப்பான். ஆனா உன்னால கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் அதாவது உன்னால வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை விட்டு வெளியே வந்துட்டான், நீ பண்ண தப்புனால கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு பெரிய தண்டனை அனுபவிக்கிறான்னு உனக்கு தெரியுமா, அவன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏதோ கம்பெனிக்கு இன்டர்வியூக்கெல்லாம் போயிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது பிளான் பண்ணி அந்த வீட்டை விட்டு விரட்டுறதுல இருந்து அந்த சொத்து எல்லாத்தையுமே கார்த்திக் பேர்ல இருந்து, அதாவது கௌதம் பேர்ல இருந்து கார்த்திக் மாத்துறதுக்காக இவங்க எல்லாருமே பிளான் பண்ண விஷயம் நம்ம இலக்கியாவுக்கு நல்லாவே தெரியும். ஆனா அந்த ஒரு நேரத்துல கூட இலக்கியா பொறுமையா தான் இருந்துருந்தாங்க. ஆனா நல்லா விசாரிக்கிற அப்படின்ற பேர்ல இந்த பைரவி இங்க வந்து ஒண்ணு பண்றாங்க பாத்தீங்களா, அதுலதான் நம்ம இலக்கியாவுக்கு செம்ம கோவம் செம்ம டென்ஷன் ஆக ஆரம்பிச்சிருது. இன்னும் பயங்கர கோவத்தோட இருக்கிறது மட்டும் இல்லாம உன்னை நான் சும்மா விட மாட்டேன், என்ன பேசிக்கிட்டு இருக்க? அதுவும் இல்லாம இந்த பைரவி சொல்லக்கூடிய விஷயம் இப்ப கூட ஒண்ணும் இல்ல. கௌதம வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டு போயிடு. நான் கடைசியில கௌதம கூட்டிட்டு போய் எங்க வைக்கணுமோ அங்க வைக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்றது மட்டும் இல்லாம, கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா இனிமே வந்து நீங்க பிச்சை தான் எடுக்கணும். இதே மாதிரி இருந்துட்டு இருந்தா கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா பிச்சை எடுக்க பிச்சை கௌதம் கூட்டிட்டு போய் பிச்சை எடு அப்படி இப்படின்ற மாதிரி என்னென்னமோ சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அப்பதான் நம்ம இலக்கியாவுக்கு பயங்கர கோவம் வந்தது மட்டும் இல்லாம, இந்த பைரவிய பல்லார்ன்னு கன்னத்து மேலேயே ஒரு அற விட ஆரம்பிச்சுறாங்க. அதாவது நம்ம இலக்கியாவுக்கு ஆஹ் சொத்து இருக்கு, சொத்து இல்ல, நம்ம பணக்காரங்க இல்ல ஏழை அப்படின்றது எதுவுமே பாகுபாடு கிடையாது. அவங்களோட ஒரு கோவம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்கு. அதாவது அவங்க எப்- என்ன நினைக்கிறாங்களோ, இதுக்கு முன்னாடி என்ன நினைச்சாங்களோ அதுதான் இப்பவும் நினைக்கிறாங்க. கடைசியில பைரவிய பல்லார்ன்னு ஒரு அட்ட அற விட்டுட்டு, இதுக்கு மேல இங்க நின்னு ஒரு வார்த்தை பேசிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா, கண்டிப்பா நான் மனுஷனா இருக்க மாட்டேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, நீ நினைச்சிட்டு இருக்க மாதிரி அந்த அஞ்சலி நல்லவன் நினைச்சிட்டீங்களா? ஏற்கனவே அஞ்சலி உங்களுக்கு என்னென்னலாம் பண்ணிருப்பான்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதாவது எங்க வீட்டை அனுப்புன வீட்டை விட்டு அனுப்புன கையோட உங்களையும் அனுப்புறதுக்கு கண்டிப்பா அவ இந்நேரம் திட்டம் போட்டிருப்பான். அது எல்லாமே உங்களுக்கே தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லி இலக்கியா இருந்துட்டு அஞ்சலியோட சுயரூபத்தை எல்லாத்தையுமே இந்த பைரவி கிட்ட சொல்றாங்க. அதாவது அங்க போயிட்டு இலக்கியா என்ன நடக்குது, ஏது நடக்குது அப்படின்றத பார்க்கலனாலுமே நம்ம இலக்கியாவுக்கு அஞ்சலி என்ன பண்ணுவா, ஏது பண்ணுவா அப்படின்றது எல்லாமே தெரியும். அந்த விஷயத்தை பத்தி சொல்லும்போது இந்த பைரவி பயங்கர ஷாக் ஆகுறது மட்டும் இல்லாம, இலக்கியா என்ன சொல்ற நீ? அதுவும் இல்லாம அஞ்சலி அங்க அப்படி பண்றான்னு சொல்லிட்டு உனக்கு எப்படி தெரியும்? ஏதாச்சும் ஸ்பை வச்சிருக்கியா? அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, அஞ்சலியோட குணம் எனக்கே நல்லாவே தெரியும். அது எதுக்காக நான் புதுசா ஸ்பை வச்சு வேலை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கீங்க? அதே மாதிரி அவளை அந்த சொத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடைஞ்சலா இருக்கிறது நீங்க. அவ ஏற்கனவே அந்த சொத்தை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு ஆசையோட இருந்துட்டு இருக்கா. அந்த சொத்துக்கு இடைஞ்சலா இருக்கிற உங்களை வந்து பார்த்தீங்கன்னா அவ கூடிய சீக்கிரத்துல அந்த வீட்டை விட்டு விரட்ட போறா. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட நிலைமை உனக்கு புரியும். அதாவது இந்த சொத்து பத்தி எங்களோட விட்டு போயிடுச்சு அப்படின்ற மாதிரி நினைச்சு நாங்க ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிக்கிட்டு இல்லை. நாங்க எங்க விஷயத்துல நாங்க கரெக்டா இருந்துட்டு இருக்கோம். இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா உங்களால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்றது மட்டும் இல்லாம, சீக்கிரமா அஞ்சலி விரட்ட தான் போறான். அப்போ ஆஹ் சீக்கிரமா வந்து பார்த்தீங்கன்னா நீங்க நடுத்தெருவுக்கு வரதான் போறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா சாபம் விட ஆரம்பிச்சுறாங்க. இந்த பைரவிக்கு என்ன பண்றது, ஏது பண்றது அப்படின்னு ஒண்ணுமே புரியல. அப்படியே திரு திரு திருன்னு முழிச்சிட்டு சைலண்டா வந்து பார்த்தீங்கன்னா நின்னுட்டு இருக்கா. இந்த இலக்கியா சொல்றதை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா பைரவி யோசிச்சு பார்த்துதான் ஆகணும். கண்டிப்பா யோசிக்கக்கூடிய, அதாவது யோசிச்சு பார்க்கல அப்படின்னாலுமே கூட யோசிக்கக்கூடிய நிலைமை சீக்கிரமா வரதான் போகுது. ஏன்னா அஞ்சலியோட பிளானே அதுதான். கார்த்திக் பேர்ல இருந்து சொத்து எல்லாத்தையுமே தான் பேருக்கு மாத்தணும் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இடைஞ்சலா இருக்கக்கூடிய இந்த பைரவியை வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருந்து துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுது. இப்போ நம்ம இலக்கியா சொன்னது எல்லாமே உண்மையாயி போயிடுச்சு. அதே மாதிரி இப்போ இந்த பைரவி என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம முழிச்சிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம, கூடிய சீக்கிரத்துல நீ நடுத்தெருவுக்கு வர அப்படி வருவ அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்ன ஒரு விஷயம் மட்டும் இந்த பைரவியோட மனசுக்குள்ள ஓடிட்டே இருக்கு. ஏ இலக்கியா, என்னை பத்தி என்ன நினைச்ச? இந்த பைரவியை பத்தி நீ அவ்வளவு லேசில் எடை போட்டல. இந்த அஞ்சலியை கார்த்திக் கிட்ட இருந்து நான் எப்படி பிரிக்கிறேன்னு மட்டும் பாரு. என்ன அந்த அஞ்சலி விரட்டுறதா? அஞ்சலியை நான் எப்படி ஓட ஓட விரட்டுறேன்னு மட்டும் பாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு, ஐயோ இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா பல்லாருன்னு அரைஞ்சிட்டாலே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கன்னத்தையே புடிச்சுக்கிட்டு அங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா, நேரா வந்து வீடு கிளம்பி போக ஆரம்பிச்சுடுறாங்க. இப்போ எப்படியாச்சும் இந்த அஞ்சலிய விரட்டி ஆகணும். இந்த இலக்கியா சொன்னத நம்ம உண்மையாக்கிடவே கூடாது. அதாவது உண்மையாயிடவே கூடாது. இந்த அஞ்சலி நம்மள விரட்டுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த அஞ்சலிய சீக்கிரமா விரட்டி ஆகணும். அதுக்கு ஏதாச்சும் பிளான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இலக்கியா வந்துட்டு இந்த அஞ்ச பைரவி வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு பொளந்து கட்டினதுக்கு அப்புறமா நேரா ஒரு கம்பெனிக்கு போய் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் வேலை தேட ஆரம்பிச்சுறாங்க. அதுவும் இன்டர்வியூ அடுத்தடுத்த விஷயங்கள் தேடி வந்து பார்த்தீங்கன்னா போக ஆரம்பிச்சுறாங்க. இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் இப்போ வேலை கிடைக்கணும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டாயம் தான். ஏன்னா வேற வழியே கிடையாது. மாசம் ஆனா வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா சொலையா அந்த வீட்டுக்கு மட்டுமே வந்து இஎம்ஐ கொடுக்கணும். அதாவது வீட்டுக்கு மட்டுமே வாடகை கொடுக்கணும். அப்படி இருக்கும்போது அடுத்ததா அந்த செலவு இந்த செலவுன்னு பார்த்தா கூட கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரமாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கையில மாசத்துக்கு வேணும். ஏன்னா இந்த ரேவதிக்கு மெடிசனு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சாணகிக்கு மெடிசனு, இது எல்லாத்தையுமே வாங்கி கொடுத்தே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க செத்துருவாங்க போல. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெடிசன் செலவு எல்லாமே இருக்கு. வேற வழியே கிடையாது. நமக்கு கிடைக்கிற வேலை, அதாவது இதுக்கு முன்னாடியாச்சும் பரவாயில்ல, கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய் ரெண்டு பேருக்கும் சேர்த்து நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய் சம்பளத்துல வேலை கிடைச்சது. ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவுக்கு கம்மியாகவும் நம்ம கௌதமுக்கும் கம்மியாகவும் கிடைக்க போகுது. பட் இருந்தாலும் மனநிறைவோட வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சம்பளத்துக்கான வேலையை வந்து ஏத்துக்க போறாங்க. உண்மையிலேயே இது எல்லாமே ரொம்ப நல்ல விஷயம். நம்ம கௌதமும் இலக்கியாவும் சீக்கிரமா முன்னேறி வரணும். ஏன்னா இந்த எஸ்எஸ்கே, தாக்ஷாயணி, அதுக்கப்புறம் அஞ்சலி, இந்த கார்த்திக், அதுவும் கார்த்திக்லாம் என்ன நினைச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, என் அப்பா சொத்து ஆட்டையை போட பாக்குறியா, அது எனக்கு சேர வேண்டிய சொத்து அப்படின்ற மாதிரி சொல்லி தானே இப்போ கௌதம் கிட்ட இருந்து அந்த சொத்து எல்லாத்தையுமே ஆட்டையை போட்டாங்க. அப்படி இருக்கும்போது கௌதம் சீக்கிரமா முன்னேறி வந்து ஒரு கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கி அதை முதல் இடத்துக்கு கொண்டு வந்து நம்ம கௌதம் யாரு அப்படின்ற ஒரு விஷயத்த இந்த ஊர் உலகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.